அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வின் பேரருளால் குர்ஆனை திக்கி திக்கி ஓதுபவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் அப்படின்ற தலைப்பில் தான் நான் இன்றைக்கி வந்து பேச வந்திருக்கிறேன். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, குர்ஆன் ஷரீஃபை மனப்பாடம் செய்வதில் நன்கு தேர்ச்சி பெற்றவரும் அதை நல்ல முறையில் ஓதக்கூடியவருமான மனிதரை மறுமை நாளில் லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்னும் பலகையிலிருந்து குர்ஆனை எழுதக்கூடிய அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்த கண்ணியம் வாய்ந்த மலக்குமார்களிடம் எழுப்பப்படும். யார் குர்ஆன் ஷரீஃபை திக்கி திக்கி ஓதி அதில் சிரமத்தை எடுத்துக் கொள்கிறாரோ அவருக்கு இரு மடங்கு கூலி கிடைக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நவின்றிருக்கிறாங்க. அதாவது திக்கி திக்கி ஓதுபவர் என்பதின் கருத்து குர்ஆன் ஷரீஃபை நல்ல முறையில் மனனம் ஆகாமல் அதை மனனம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் ஹாஃபிலாக இருக்கலாம். இன்னும் வேறொரு கருத்து, பார்த்து ஓதக்கூடியவராக இருந்து திக்கி திக்கி ஓதக்கூடியவராகவும் இருக்கலாம். எனினும் அவர் சரியான முறையில் ஓத முயற்சித்து கொண்டிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட மனிதருக்கு இரண்டு கூலி இருக்கிறது. ஒரு கூலி குர்ஆன் ஓதியதற்காகவும் மற்றொன்று அடிக்கடி திக்குவதன் காரணமாக உண்டான சிரமத்தை பொறுத்து கொள்வதற்காகவுமாயிருக்கும். அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு அருமையான கருத்தோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் தினமொரு ஹதீஸை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற புதிய புதிய வீடியோக்கள்லாம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.